ஊழல் புகாரில் பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி விலகக் கோரி புதுச்சேரி சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சியினர் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். காரைக்கால் பகுதியில் உள்ள விடுதியில் நேற்று தங்கியிருந்த புதுச்சேரி மாநில பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரான தீனதயாளன் தனது அறையில் அதிகாரிகள் மற்றும் அரசு ஒப்பந்ததாரர்களை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது அங்கு நடுவண் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு நடத்தினர். இதில் ஏழு கோடி ரூபாய் ஒப்பந்தத்திற்கு அவர் பல லட்சம் ரூபாய் கையூட்டு பெற்றது தெரியவந்தது. இதையடுத்து தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் ஒருவர் என மூவர் கைது செய்யப்பட்டனர். மூட்டை மூட்டையாக ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த விவகாரம் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தில் எதிரொலித்தது. பொதுப்பணித்துறை ஊழலுக்கு பொறுப்பேற்று அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலகக் கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அவர்களை அவை காவலர்கள் குண்டுக்கட்டாக வெளியேற்றினர்.
புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகளாம் கூட பயந்து போயிருக்காங்க. இன்னைக்கு இதை ஒரு முக்கிய அலுவலாக எடுத்துன்னு பண்ணணும். அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி நாங்கள் கேட்குறோம். இந்த பொதுப்பணித்துறை அமைச்சரை அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும், முதல்வருக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாம தொடர்ந்து சபையை நடத்துறாங்க. புதுச்சேரி மக்கள் இதையெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இந்த அரசு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில அதிகாரிகள் உண்டு கொழுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருக்குது. தவறு செய்ய அதிகாரிகளை வந்து கடுமையான சட்டத்தை கொண்டு க- தடுக்கக்கூடிய சூழ்நிலை இவங்க இல்லை. நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்துவோம். இதுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.